வணக்கம். Tamil amma syllabus. பழந்தமிழர்களினுடைய உணவு முறைகளை பற்றி பார்க்கலாம். பழந்தமிழர்கள் அரிசி, வரகு, சாமை, அதே மாதிரி காய்கறி வகைகள் இது எல்லாமே சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்றது. காய்கறிக்கு கடுகு தாளிக்கக்கூடிய வழக்கம் இருந்திருக்கு. மிளகு, புளி, உப்பு இதெல்லாம் உணவில் சேர்த்துருக்காங்க. அரிசி அப்படின்னு சொல்லும்போது தமிழகத்தில் பல வகையான நெல் விளைஞ்சது. தமிழர்கள் அரிசி சோற்றை சிறப்பு உணவாக கொண்டார்கள். அதுலேயும் புழுங்கல் அரிசியை பயன்படுத்தினாங்க. உரல்ல இட்டு அதை வெளுக்க தீட்டி அதுக்கப்புறமா சாப்பாட்டில் பயன்படுத்துகிறாங்க. அப்படி அவங்க பயன்படுத்தும் போது அந்த அரிசி எப்படி இருக்குது அப்படின்னா முல்லைப்பூ மாதிரி வெண்மையாக ரொம்ப மென்மையாக இருக்குது. ஒரு அரிசியில் கூட இடை வரிகளோ முறிவோ கிடையாது. அதே மாதிரி சோறு ஒன்றோட ஒன்று சேராமல் பதமாக வெந்திருக்கக்கூடிய தன்மை அங்கே இருக்குது. பழஞ்சோற்றையும் மக்கள் உண்பதுண்டு. கஞ்சி காய்ச்சி கூட குடிச்சிருக்காங்க. ஆனால் அவங்க கஞ்சி காய்ச்சும் போது எப்படி காய்ச்சுறாங்க அப்படின்னா அரிசி, கொள்ளுப்பருப்பு, பயத்தம்பருப்பு இது எல்லாத்தையும் பாலோட சேர்த்து கஞ்சி காய்ச்சி குடிச்சிருக்காங்க. புளி அப்படின்னு சொல்லும்போது புளிக்க வச்ச மாவை கரைச்சி புளிங்கூழ் ஆக்குறாங்க. அதில் பலவிதமான பணியாரங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்காங்க. பழந்தமிழர்கள் புளி சுவை மிகுந்த புளியங்காய், நெல்லிக்காய் இந்த காய்களையெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்ருக்காங்க. வேடர்கள் விரும்பி உண்ட உணவு அப்படின்றது புளிச்சோறு. மாங்கனியை பிழிஞ்சு சாறு எடுத்து அதை புளிக்க வச்சு புளியாக பயன்படுத்துகிற பழக்கம் கூட இருந்திருக்கு. இது தவிர கலாப்பழ புளி, துடரி புளி, நாவற்பழ புளி இதையும் அவங்க பயன்படுத்துகிறாங்க. புளியையும் கருப்பங்கட்டையும் சேர்த்து பிசைஞ்சு அதை பொரித்து சாப்பிட்ருக்காங்க. அந்த பண்டத்துக்கு தீம்புளி அப்படின்ற பெயரும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி பாலை தோய்த்து வெண்ணெய் திரட்டக்கூடிய வழக்கம் அந்த காலத்தில் இருந்தது. வெண்ணெயை ரொம்ப பதமாக நெய் எடுத்து அதை சோற்றுல சேர்த்து உண்ணக்கூடிய பழக்கம் இருந்தது. அதே மாதிரி மாதுளங்காய் அதை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி அதோட மிளகு பொடியை சேர்த்து கருவேப்பிலையை சேர்த்து பசு வெண்ணெயில் அதை பொரித்து அதுக்கப்புறம் அதை சாப்பிடக்கூடிய பழக்கம் இருந்திருக்கு. வடுமாங்காய் ஊறுகாய், பலாப்பழம், இளநீர், வாழைப்பழம், நுங்கு, சேம்பிலைக்கறி, வள்ளிக்கிழங்கு, சுட்ட பனங்கிழங்கு இதையும் பண்டை தமிழர்கள் சாப்பிட்டதற்குரிய சான்றுகள் இருக்குது. அடுத்தது ஊன் உணவு. ஊன் உணவு அப்படின்னாலே இறைச்சி உணவு. சரி, என்னென்ன விதமான இறைச்சிகள் சாப்பிட்ருக்காங்க அப்படின்னா வெள்ளாடு, செம்மறி ஆடு, மான், முயல், மீன் வகைகள், நண்டு, கோழி, காட்டுக்கோழி இந்த இறைச்சியை தனியாவோ அல்லது பாலும் அரிசியும் கூட்டியோ சமைச்சிருக்காங்க. ஊன் சோறு அப்படின்றது தான் இப்போ நம்ம புலவு அப்படின்றத சொல்கிறோம் இல்லையா, அதுதான் ஊன் சோறு அப்படின்னு சொல்லப்படுது. பழங்கால தமிழர்களினுடைய உணவாக இருந்த புலவு இடையில கொஞ்ச காலம் வழக்கற்று போனது அப்படின்னும் சில கருத்துக்கள் உண்டு. இந்த ஊனை என்ன பண்ணுவாங்க, அதாவது இறைச்சி, அந்த இறைச்சி உணவை நெய்யில் பொரிப்பாங்களாம். புளிச்ச மோரில் ஊற போட்டு புளிக்கறி சமைக்கிற வழக்கம் கூட இருந்திருக்கு. பெண் பன்றியோடு சேராமல் தனியாக குழியில் இட்டு ஆண் பன்றிக்கு தனியாக நெல்லை இடித்து தீனியாக கொடுத்து அதை கொழுக்க வைத்து ஊன் சமைத்து உண்டிருக்காங்க அப்படின்னு கூட சில தகவல்கள் இருக்குது.
இந்த காலத்து மக்கள் மாதிரி பழந்தமிழரும் ஊனை உப்பு கண்டம் போட்டு சாப்பிட்ருக்காங்க. அவங்க ஊன் துண்டங்களை இரும்பு கம்பிகளில் கோர்த்து நெருப்பில் வாட்டி உண்ணக்கூடிய பழக்கம் இருந்திருக்கு. கல் கல் அப்படின்னு சொல்லும்போது பழந்தமிழகத்தில் மன்னர், பாணர், புலவர், கூத்தர், பொருணர், விரலியர் அப்படின்னு சொல்லி அனைவர்கிட்டையும் கல்லுண்ணும் வழக்கம் இருந்திருக்கு. இயற்கையாக கிடைத்த பனங்கள், தென்னங்கள், ஈச்சங்கள் இதையும் அரிசி, புளித்த சோற்றுக்காடி இதையும் காய்ச்சி இறக்கிய மதுவையும் யவனர்கள் கப்பலில் கொண்டு வந்து தேரலையும் விருப்பத்துடன் குடித்தார்கள் அப்படின்னு சொல்லி இருக்கு. கல்லை பனை மாற்று பன்னாடையால் வடிகட்டக்கூடிய தன்மை இருந்திருக்கு. யவனர் இரட்டை பிடி சாடிகளில் கப்பல் வழியாக கொண்டு வந்த மதுவை தமிழர் உண்டதற்கான சான்றுகள் அரிக்கமேட்டு புதைக்குழிகளில் கிடைச்சிருக்கு. சங்க காலத்தோட இறுதியில் தமிழ் மக்களிடையே இந்த பண்பு இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி சான்றுகள் இருந்திருக்கு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.